சேலம் கரூர் இடையே உள்ள ரயில் நிலையங்களை சேலம் கோட்ட மேலாளர் திரு பங்கஜ் குமார் சின்ஹா தனி ரயில் மூலம் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். கரூர் ரயில் நிலையம் வந்த அதிகாரிகள் ரயில் நிலைய நடைமேடை, பயணிகள் காத்திருப்பு அறை உள்ளிட்ட இடங்களை ஆய்வு செய்தனர். மேலும் இந்தியா முழுவதும் உள்ள நூறு ரயில் நிலையங்களை தேர்ந்தெடுத்து அதனை மேம்படுத்தும் நோக்கில் புதிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகளுடன் கரூர் ரயில் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டதுடன் கட்டுமான பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அப்போது சேலம் கோட்ட மேலாளர் கூறுகையில், கரூர் ரயில் நிலையத்தில் முகப்பு பகுதி, கூடுதல் கட்டிடங்கள், வாகனங்கள் நிறுத்துமிடம் என அறுபது சதவீத பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விரைந்து பணிகள் முடிக்கப்படும் என தெரிவித்தார். மதுரை முதல் பெங்களூரு வரை கரூர் வழியாக வந்தே பாரத் ரயில் விரைவில் இயக்கப்படும் என கூறினார். இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடத்தில் கூடுதலாக பணம் வசூலித்தால் ஒப்பந்ததாரருக்கு அபராதம் விதிக்கப்படும் என கூறினார். கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கரூர் மாவட்டம் மணவாசி பகுதியில் சுங்கச்சாவடி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் மணவாசி பகுதியில் செயல்படும் சுங்கச்சாவடியில் கட்டணங்கள் ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. இலகு ரக நான்கு சக்கர வாகனங்களுக்கு இருவழியாக செல்ல தொண்ணூறு ரூபாயாக இருந்த நிலையில் எண்பத்தைந்து ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. கனரக வாகனங்களுக்கு இருவழியில் சென்று வர நூற்றி அறுபது ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் அவை நூற்றி ஐம்பத்தைந்து ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. பேருந்து, லாரிகள் மாத கட்டணங்களுக்கு பதினைந்து ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண குறைப்பு நடைமுறைக்கு வந்துள்ள நிலையில் புதிய கட்டண நிர்ணயம் தொடர்பான அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுங்கச்சாவடி நிர்வாகத்திடம் கேட்டபோது ஆண்டுக்கு ஒரு முறை திருத்த செய்வது வழக்கமான நடைமுறைதான் என்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இந்த முறை ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை கட்டணத்தை குறைத்து நிர்ணயித்துள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த சுங்கச்சாவடி துவக்கப்பட்டதிலிருந்து இதுவரை மூன்று முறை கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழகத்தில் இதுபோன்று பல சுங்கச்சாவடிகளில் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக சுங்கச்சாவடி நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். இந்த கட்டண குறைப்பு அறிவிப்பு வாகன ஓட்டிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கரூர் மாவட்டம் தாந்தோணிமலை பகுதியில் அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஊட்டச்சத்து வார விழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிலையில் உணவு முறைகள் மற்றும் நோய் விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தங்கவேல் கலந்து கொண்டு உணவு முறைகள் மற்றும் நோய் விழிப்புணர்வு கண்காட்சியையும் மற்றும் இலவச ஊட்டச்சத்து ஆலோசனை மையத்தையும் தொடங்கி வைத்தார். பின்னர் கண்காட்சியில் பாரம்பரிய உணவு பண்டங்கள் மற்றும் மனித உறுப்புகளின் செல் மாதிரிகளையும் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறைகள் துறையில் பயிலும் மாணவர்களிடையே காய்கறிகளின் சிற்ப வேலைப்பாடுகள், தீ மற்றும் தீ இல்லா சமையல் என்ற தலைப்பில் உணவு தயாரிக்கும் போட்டி நடத்தப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் பாரம்பரிய உணவான பழைய சாதம் என்று கூறப்படும் ஐஸ் பிரியாணி கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கிருஷ்ணராயபுரம் தொகுதி கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விரிவான ஆய்வு மேற்கொண்டு ஆசிரியர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். மேலும் மாணவர்களின் கற்றல் மற்றும் ஆசிரியர்களின் கற்பித்தல் குறித்து ஆய்வு மேற்கொண்டு தொடுதிரையின் வாயிலாக மாணவர்களுக்கு உயிரினங்களின் பெயர்களை சொல்லிக் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து திறன்மிகு வகுப்பறைக்காக வரப்பெற்ற தொலைக்காட்சிகளை பார்வையிட்டு அதன் விவரங்கள் குறித்து கேட்டறிந்து அதனை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறு அறிவுரைகளை வழங்கி பள்ளியில் உள்ள கழிவறைகளை சீரமைக்குமாறும் மாணவர்களுக்காக வகுப்பறையில் இருப்பு வைக்கப்பட்டுள்ள மேஜைகள் மற்றும் இருக்கைகள் குறித்து கேட்டறிந்து அவற்றை உடனடியாக ஒழுங்குபடுத்துமாறும் ஆசிரியர்களிடம் தெரிவித்தார். மேலும் அப்பள்ளியில் பள்ளி அளவிலான நடைபெறும் கலை திருவிழா போட்டியில் பங்கேற்றுள்ள மாணவர்களை சந்தித்து தனது வாழ்த்துக்களை மாநில கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் புகழ்பெற்ற அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபது அடி உயரத்தில் ஆயிரத்தி பதினேழு படிக்கட்டுகளை கொண்டு மலை உச்சியில் அமைந்துள்ளது. மலை உச்சியில் செங்குத்தான படிக்கட்டுகள் அமைந்துள்ளதால் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மலை உச்சியில் ஏறி சுவாமி தரிசனம் செய்ய சிரமப்பட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து ரோப்கார் அமைப்பதற்கான பணிகள் துவக்கப்பட்டு கடந்த ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரோப்கார் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மீண்டும் ரோப்காரை வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு இரண்டு முறை ஆய்வு செய்து அனைத்து பணிகளும் நிறைவடைந்த நிலையில் தற்போது ரோப்கார் வழக்கம் போல செயல்படுவதற்காக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இயக்கப்பட்டுள்ளது.